சூலை பதினான்கு, ஆண்டின் pothukalam பதினைந்தாம் வாரம் ஞாயிறு. முதல் வாசகம். இறைவாக்கினர் ஆமோஸ் நூலிலிருந்து வாசகம், பிரிவு ஏழு, இறை சொற்றொடர்கள் பனிரெண்டு முதல் பதினைந்து வரை. அந்நாட்களில் பெத்தேலின் குருவாகிய அமட்சியா ஆமோஸை பார்த்து, காட்சி காண்பவனே, இங்கிருந்து போய்விடு, யூதாவின் நாட்டுக்கு ஓடிவிடு. அங்கே போய் இறைவாக்கு உரைத்து உன் பிழைப்பை தேடிக்கொள். பெத்தேலில் இனி ஒருபோதும் இறைவாக்கு உரைக்காதே. ஏனெனில் இது அரசின் புனித இடம், அரசுக்குரிய இல்லம் என்று சொன்னான். ஆமோஸ் அதற்கு மறுமொழியாக அமட்சியாவை பார்த்து கூறினார், நான் இறைவாக்கினன் இல்லை, இறைவாக்கினர் குழுவில் உறுப்பினனும் இல்லை. நான் ஆடு மாடு மேய்ப்பவன், காட்டு அத்திமர தோட்டக்காரன். ஆடுகள் ஓட்டிக்கொண்டு போன என்னை ஆண்டவர் தேர்ந்தெடுத்து என் மக்களாகிய இஸ்ரேலிடம் சென்று இறைவாக்கு உரைத்திடு என்று அனுப்பினார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. பதிலுரைப்பாடல். ஆண்டவரே, உமது பேரன்பை எங்களுக்கு காட்டியருளும். திருப்பாடல் எண்பத்தி ஐந்து, எட்டு ஒன்பது, பத்து முதல் பதினொன்று மற்றும் பனிரெண்டு முதல் பதிமூன்று. ஆண்டவராம் இறைவன் உரைப்பதை கேட்பேன். தம் மக்களுக்கு, தம் பற்றுமிகு அடியார்க்கு நிறைவாழ்வை அவர் வாக்களிக்கின்றார். அவருக்கு அஞ்சி நடப்போர்க்கு அவரது மீட்பு அண்மையில் உள்ளது என்பது உறுதி. நம் நாட்டில் அவரது மாட்சி குடிகொள்ளும். பல்லவி. ஆண்டவரே, உமது பேரன்பை எங்களுக்கு காட்டியருளும். பேரன்பும் உண்மையும் ஒன்றையொன்று சந்திக்கும். நீதியும் நிறைவாழ்வும் ஒன்றையொன்று முத்தமிடும். மண்ணினின்று உண்மை முளைத்தெழும், விண்ணினின்று நீதி கீழ்நோக்கும். பல்லவி. ஆண்டவரே, உமது பேரன்பை எங்களுக்கு காட்டியருளும். நல்லதையே ஆண்டவர் அருள்வார், நல்விளைவை நம் நாடு நல்கும். நீதி அவர் முன் செல்லும், அவர் தம் அடிச்சுவடுகளுக்கு வழிவகுக்கும். பல்லவி. ஆண்டவரே, உமது பேரன்பை எங்களுக்கு காட்டியருளும். இரண்டாம் வாசகம். திருத்தூதர் பவுல் எபேசியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம், பிரிவு ஒன்று, இறை சொற்றொடர்கள் மூன்று முதல் பதினான்கு வரை. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் தந்தையும் கடவுளுமானவர் போற்றி. அவர் விண்ணகம் சார்ந்த ஆவிக்குரிய ஆசி அனைத்தையும் கிறிஸ்து வழியாக நம்மீது பொழிந்துள்ளார். நாம் தூயோராகவும் மாசற்றோராகவும் தம் திருமுன் விளங்கும்படி உலகம் தோன்றுவதற்கு முன்பே கடவுள் நம்மை கிறிஸ்து வழியாக தேர்ந்தெடுத்தார்.
அவர் நம்மை இயேசு கிறிஸ்துவின் மூலம் தமக்குச் சொந்தமான பிள்ளைகளாக்கிக் கொள்ள அன்பினால் முன்குறித்து வைத்தார். இதுவே அவரது விருப்பம், இதுவே அவரது திருவுளம். இவ்வாறு தம் அன்பார்ந்த மகன் வழியாக நம்மீது ஒப்புயர்வற்ற அருளை பொழிந்தருளியதால் அவரது புகழை பாடுகிறோம். கிறிஸ்து இரத்தம் சிந்தி தம் அருள் வளத்திற்கு ஏற்ப நமக்கு மீட்பு அளித்துள்ளார். இம்மீட்பால் குற்றங்களிலிருந்து நாம் மன்னிப்பு பெறுகிறோம். அந்த அருளை அவர் நம்மில் பெருகச் செய்து அனைத்து ஞானத்தையும் அறிவு திறனையும் தந்துள்ளார். அவர் தமது திருவுளத்தின் மறைபொருளை நமக்கு தெரியப்படுத்தியுள்ளார். இது கிறிஸ்து வழியாக கடவுள் விரும்பிச் செய்த தீர்மானம். கால நிறைவில் விண்ணிலுள்ளவை மண்ணிலுள்ளவை அனைத்தையுமே கிறிஸ்துவின் தலைமையில் ஒன்று சேர்க்க வேண்டும் என்ற திட்டமே அம்மறைபொருள். கடவுள் தமது திருவுளத்தின் திட்டத்தின்படி அனைத்தையும் செயல்படுத்தி வருகிறார். அவரது தீர்மானத்தால் நாம் முன்குறிக்கப்பட்டு கிறிஸ்து வழியாய் அவரது உண்மை பேற்றுக்கு உரியவரானோம். இவ்வாறு கிறிஸ்துவின் மேல் முதலில் நம்பிக்கை வைத்த நாங்கள் கடவுளுடைய மாட்சியை புகழ்ந்து பாட வேண்டுமென அவர் விரும்பினார். நீங்களும் உங்களுக்கு மீட்பளிக்கும் நற்செய்தியாகிய உண்மையின் வார்த்தையை கேட்டு அவர் மீது நம்பிக்கை கொண்டு வாக்களிக்கப்பட்ட தூய ஆவியால் அவருக்குள் முத்திரையிடப்பட்டீர்கள். அந்த தூய ஆவியே நாம் மீட்படைந்து உரிமை பேறு பெறுவோம் என்பதை உறுதிப்படுத்தும் அடையாளமாக இருக்கிறது. இவ்வாறு கடவுளது மாட்சியின் புகழ் விளங்கும். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. நற்செய்தி வாசகம். புனித மார்க்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். பிரிவு ஆறு, இறை சொற்றொடர்கள் ஏழு முதல் பதிமூன்று வரை. அக்காலத்தில் இயேசு பன்னிருவரையும் தம்மிடம் வரவழைத்து அவர்களை இருவர் இருவராக அனுப்பத் தொடங்கினார். அவர்களுக்கு தீய ஆவிகள் மீது அதிகாரம் அளித்தார். மேலும் பயணத்திற்கு கைத்தடி தவிர உணவு, பை, இடைக்கச்சையில் செப்பு காசு முதலிய வேறு எதையும் நீங்கள் எடுத்துக்கொண்டு போக வேண்டாம். ஆனால் மிதியடி போட்டுக்கொள்ளலாம். அணிந்திருக்கும் அங்கி ஒன்றே போதும் என்று அவர்களுக்கு கட்டளையிட்டார். மேலும் அவர், நீங்கள் எங்கேயாவது ஒரு வீட்டுக்குள் சென்றால் அங்கிருந்து புறப்படும் வரை அவ்வீட்டிலேயே தங்கியிருங்கள். உங்களை எந்த ஊராவது ஏற்றுக்கொள்ளாமலோ உங்களுக்கு செவி சாய்க்காமலோ போனால் அங்கிருந்து வெளியேறும் பொழுது உங்கள் கால்களில் படிந்துள்ள தூசியை உதறிவிடுங்கள். இதுவே அவர்களுக்கு எதிரான சான்றாகும் என்று அவர்களுக்கு கூறினார். அப்படியே அவர்கள் புறப்பட்டுச் சென்று மக்கள் மனமாற வேண்டுமென்று பறைசாற்றினார்கள். பல பேய்களை ஓட்டினார்கள். உடல் நலமற்றோர் பலரை எண்ணெய் பூசி குணப்படுத்தினார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பை பெற்று அவருடைய வார்த்தை வழியாக உங்கள் வாழ்வை செம்மைப்படுத்திக் கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இறைவன் உங்களுக்கு அருளும் பலமும் தந்து, ஆற்றல் அனைத்தையும் தந்து, இறைவார்த்தையை கேட்கவும் அதன்படி நடக்கவும் அவரே உங்களுக்கு ஆற்றலும் அறிவும் தருவாராக. அன்புக்குரியவர்களே, இன்றைய முதல் வாசகம் ஆமோஸ் இறைவாக்கினரிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கிறது. ஆமோஸ் வந்து தெற்கு நாட்டான ஜூடாவில் உள்ளவர். அவர் இஸ்ரேல் நாட்டிற்கு செல்லுகிறார். அங்கே அரசன் இருக்கின்ற கோவில் கட்டி எழுப்புகின்ற பெரிய குருக்களெல்லாம் இருக்கின்ற இடத்தில் சென்று இறைவாக்கு உரைக்கிறார். அவருடைய இறைவாக்கு பலமாக இருந்தது, ஆற்றல் மிக்கதாக இருந்தது, ஒவ்வொரு மனசாட்சியையும் தட்டி எழுப்புவதாக இருந்தது. அவர்களால் அதை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அரசன் என்ன செய்வான்? அவன் தன்னுடைய அலுவல்களில் ஈடுபட்டிருக்கிறான். ஆனால் அமாட்சியா குருவோ ஆமோஸிடம் வந்து அவரை எச்சரிக்கிறார். இறைவாக்கு உரைப்பவனே, ஏன் இங்கு வந்து உரைக்கிறாய்? உன்னுடைய நாட்டிற்கு சென்று இறைவாக்கு உரைத்து நீ உன்னுடைய பிழைப்பை தேடிக்கொள். இங்கு அரசன் இருக்கிறான், ஆண்டவன் இருக்கிறான், குருக்கள் இருக்கிறார்கள், அவர்களுக்கு போய் நீ போதனை பண்ண வந்திருக்கிறாய் என்று சொல்லுகிறார். அப்பொழுது அந்த இறைவாக்கினர் சொல்லக்கூடிய வார்த்தை மிகவும் அருமையாக இருக்கிறது. அமாட்சியா பெரிய குருவே, நான் இறைவாக்கினனும் அல்ல, இறைவாக்கினர்களுடைய குழுவை சார்ந்தவனும் அல்ல. நான் சாதாரணமாக அத்தி மரத்தை பராமரித்து கொண்டிருந்தேன். அந்த சமயத்தில் ஆண்டவர் எனக்கு தோன்றி இதை போய் சொல் என்று சொன்னார். ஆண்டவர் சொல்லுகிற பொழுது எப்படி நான் வாழ இருக்க முடியும்? இறை வார்த்தையை நான் உரைக்காவிட்டால் என் எலும்புகளையெல்லாம் அந்த வார்த்தை சுட்டு எரித்துவிடும் போல் இருக்கிறது என்று எரேமியா புலம்புவார். அது மக்களுக்கு கோபத்தை கொண்டு வரலாம், அவர்களுடைய மனசாட்சியை தட்டி எழுப்பலாம், அவர்கள் மனம் மாற மறந்து விடலாம், அவர்கள் ஓடி வந்து அந்த இறைவாக்கினரை தாக்கலாம். ஆனால் இறைவாக்கு இறைவாக்குதான். இறைவாக்கு மனிதர்களுடைய வாக்கல்ல. இவர்கள் நினைப்பதை அவர்கள் சொல்வதில்லை. மாறாக கடவுள் என்ன நினைக்கிறாரோ, கடவுள் என்ன சொல்ல விரும்புகிறாரோ, என்ன வார்த்தைகளை சொல்லி மக்களை மனமாற்றி அவர்களுடைய தீமைகளிலிருந்து விடுவிக்க அவர் எதை சொல்ல விரும்புகிறாரோ அதைத்தான் இறைவாக்கினர்கள் சொல்வார்கள். அதை அமாட்சியா பெரிய குரு மறந்துவிட்டார். இவர் எளிய மனிதராக இருந்தாலும், இறைவாக்கினர் இல்லாதவராக இருந்தாலும், காட்டு மரத்தினுடைய அத்தி பழங்களை பிடிப்பவராக இருந்தாலும், ஆடு மாடு மேய்ப்பவராக இருந்தாலும், எந்த மனிதனாக இருந்தாலும் இறைவன் ஆவியினால் அவரை ஆட்கொண்டார் என்றால் அவருடைய வாயிலிருந்து அமுத வார்த்தைகள் வைர வார்த்தைகள், நெருப்பு போல் சுடரும் வார்த்தைகள், எரித்துவிடும் வார்த்தைகள் அந்த நாவிலிருந்து வரும். இறை மனிதர்களுக்கு பயமே இல்லை. ஏனென்றால் அவர்கள் இறைவன் கூறுவதை எடுத்து கூறுவதற்கு துணிந்து விட்டார்கள். துணிச்சலும் ஆற்றலும் மிக்கவர்கள்தான் இறைவாக்கினர்கள். பல அரசர்களையெல்லாம் அவர்கள் கண்டித்திருக்கிறார்கள், பல குருக்களை கண்டித்திருக்கிறார்கள், மக்களை கண்டித்திருக்கிறார்கள். அவர்களிடமிருந்து வசைமாரியாக வந்தாலும் அவர்கள் நிராகரிக்கப்பட்டு கிணற்றில் தூக்கி வீசப்பட்டாலும் அவர்களுடைய வார்த்தை நிலைத்து நின்றது. அதைத்தான் எரேமியாவில் பார்க்கிறோம், எசையா இறைவாக்கினரில் பார்க்கிறோம், ஓசையா, அதே போல நம்முடைய ஆமோஸில் நாம் பார்க்கிறோம். இத்தகைய வார்த்தைகளை நாம் கைக்கொள்ள மறந்து விடுகிறோம். நிறைய பேர் நம்முடைய மறையுரைகளிலும் சரி, இறைவார்த்தை உபயோகிக்கும் பொழுது சரி, நாம் எல்லோரும் இந்த இறை வார்த்தையை இன்றைக்கு நமக்கு கூற வேண்டாம், இதை என்னை பற்றித்தான் சொல்லுகிறாய் என்று சொல்லுவார்கள். ஒருமுறை என்னோடு இருந்த உதவி பங்கு தந்தை மறையுரை ஆற்றினார். மிக சிறப்பாக அவர் மறையுரை ஆற்றி வீட்டிற்கு வந்து விட்டார். ஒருவர் வந்து அவரிடம் சண்டை போட்டார். நான் அவரை தடுத்து அவரை பாதுகாக்க வேண்டிய நிலையில் ஆகிவிட்டார். ஏனென்றால் அவர் என்ன சொன்னார்? நீ எங்களை பற்றித்தான் மறைமுகமாக சொன்னாய், எங்களை தாக்கினாய், இறைவாக்கியை வைத்துக்கொண்டு நீ எங்களை தாக்கி எங்களுடைய மனசையெல்லாம் புண்படுத்தி இருக்கிறாய் என்று சொன்னார். அன்றைய வார்த்தையை நான் போதிக்க வேண்டும் என்று ஆண்டவர் அனுப்பியிருக்கிறார், நான் அதை போதிக்காமல் இருக்கலாமா என்று அவர் பதில் சொல்ல அதை ஏற்றுக்கொள்ள மறுத்துவிட்டார்கள். அன்புக்குரியவர்களே, நல்லதை சொல்லும் பொழுதும் நீதிமன்றங்கள் நம்முடைய ஊர்களில் நடக்கும் இல்லையா? பாரபட்சமாக நடக்கும். அந்த நேரத்தில் உண்மையை அறிந்தவர்கள் அந்த உண்மையை எடுத்து சொல்லுகின்ற பொழுது பெரியவர்கள் அவர்கள் மீது கோபப்படுவார்கள். யாரடா நீயே, நீ இங்கே வந்து எப்படியடா பேசுற? இதெல்லாம் நாம் அடிக்கடி பார்க்கின்றோம். இந்த முதலைகள் நல்லவை நடப்பதற்கு அவர்கள் விடுவதில்லை. ஆண்டவருடைய வார்த்தை செயல்பட வேண்டும், நீதி ஏற்பட வேண்டும் என்பதை அவர்கள் ஏற்றுக்கொள்வதே இல்லை. இவ்வாறு இன்றைய நற்செய்தியிலும் நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பன்னிருவரையும் தம்மிடம் வரவழைத்து இருவர் இருவராக அனுப்பத் தொடங்கினார் என்று மார்க்கு நற்செய்தியாளர் கூறுகின்றார். ஆறாம் அதிகாரம் ஏழிலிருந்து பதிமூன்று வரை இந்த வார்த்தைகள் கூறப்படுகின்றன. இறைவனை நம்பி அவர்கள் செயல்பட வேண்டும். துணி எடுத்துக்கொண்டு போகக்கூடாது, உடைமைகள் எடுத்துக்கொண்டு போகக்கூடாது, உணவை பற்றி அவர்கள் கவலைப்படக்கூடாது. எல்லாம் இறைவனுடைய பராமரிப்பு என்பதை நினைத்து அவர்கள் செல்ல வேண்டும் என்று ஆண்டவர் கட்டளையிடுகிறார். இருவர் இருவராக அனுப்புகிறார். காரணம் என்னவென்றால் தனிமையாக அவர் அனுப்ப விருப்பமில்லை. ஒருவர் ஒருவருக்கு துணையாக இருப்பார்கள்.
அதில் தான் சொல்லுகிறது, இருவராக இருக்கும் பொழுது ஒருவருடைய சூடு இன்னொருவருக்கு கிடைக்கும், இன்னொருவருடைய சூடு அந்த மித வெப்பம் கிடைக்கும் பொழுது இரண்டு பேரும் பிழைத்துக் கொள்ளலாம். இது பல இடங்களில் நடக்கிறது. இரண்டு பேர் இருக்கும் பொழுது ஒருவர் இன்னொருவருக்கு துணையாக இருப்பதை நாம் பார்க்கின்றோம். அந்த துணையை மனதில் வைத்துக் கொண்டுதான் ஆண்டவர் இருவர் இருவராக அனுப்புகின்றார். அவர்கள் போய் போதிக்க வேண்டும். எந்த வீட்டிற்கு சென்றாலும் சமாதானம் உங்களுக்கு உண்டாவதாக என்று சொல்லுகிறார். உன்னுடைய சமாதானம் எனக்கு வேண்டாம், நீயே இங்கே வர வேண்டாம் என்று ஒரு சிலர் மறுத்துவிட முடியும். அவர்களை வீட்டிலிருந்து ஓட்டிவிட முடியும். அவர்களுக்கு எதிராக எதுவும் பேசாதீர்கள். உங்கள் கால்களில் இருக்கின்ற தூசியையும் தட்டிவிட்டு அங்கிருந்து வெளியே வந்து வேறு இடங்களுக்கு செல்லுங்கள். ஆண்டவர் உங்களோடு இருப்பார். அவர் உங்களை பலப்படுத்துவார். அவர் உங்களோடு இருந்து என்னென்ன செய்ய வேண்டும் என்பதை எல்லாருக்கும் அறிவித்துக் கொண்டே இருப்பார். அன்புமிக்கவர்களே, நம்முடைய வாழ்விலும் இவ்வாறுதான் பல நேரங்களில் நன்மைகளை எடுத்துச் சொல்லும் பொழுதும், நீதியை எடுத்துச் சொல்லும் பொழுதும், உண்மையை எடுத்துச் சொல்லும் பொழுதும் அதை ஏற்றுக்கொள்பவர்கள் இல்லாமல் இருப்பார்கள். அவர்கள் நம்மை துரத்தி விடுவார்கள். இவன் வந்தால் உண்மை வெளிப்பட்டு விடும் என்று அவர்கள் எல்லாரிடமும் பேசிக் கொண்டிருப்பார்கள். ஆனால் ஆண்டவர் உண்மையை மூடி மறைப்பவரா? ஆண்டவர் உண்மைக்கு எப்படியும் சாட்சியம் பகருகிறவர். தன்னுடைய சீடர்களை அனுப்புகின்ற பொழுது அப்படியே அவர் சொல்லுகின்றார், உங்களுக்கு செவிசாய்க்காமலோ ஏற்றுக்கொள்ளாமலோ போனால் அங்கிருந்து வெளியே போகும் பொழுது உங்கள் காலடிகளில் பசிந்துள்ள தூசியை உதறிவிடுங்கள் என்று கூறுகின்றார். அன்புள்ளவர்களே, அவர்கள் அங்கே செல்லுகிறார்கள். இயேசுவின் கூற்றுப்படி நடக்கிறார்கள். அவர்களுக்கு பலமான ஆற்றலும் திடமான பலவிதமான புதுமை செய்கின்ற வரமும் கொடுக்கப்படுகின்றது. பேய்களை அவர்கள் ஓட்டுகிறார்கள். உடல் நலமுற்றோரை அவர்கள் எண்ணெய் பூசி குணப்படுத்தினார்கள். என்ன அற்புதமான ஒரு பணி! நோயாளிகள் எத்தனையோ பேர். மருத்துவர்கள் ஓரளவுக்குத்தான் உதவி செய்ய முடியும். மருத்துவர்களால் முடியாததையும் நோய் பூசி ஜெபம் செய்து ஆண்டவருடைய உதவியை கேட்டு எத்தனையோ பேரை நலமாக்க நம்மால் முடியும். இது ஒவ்வொரு நாளும் நடக்கின்ற கதை. எனக்கு தெரிந்த ஒரு குடும்பம், அவருடைய வீட்டில் உள்ள தலைவருக்கு கேன்சர் நோய் வந்துவிட்டது என்று சொல்லிவிட்டார்கள். அப்பொழுது அந்த குடும்பமே அங்கே வந்து ஜெபம் செய்தது. மெழுகுதிரி ஊற்றி தேவதாயிடம் வேண்டிக் கொண்டார்கள். அப்படி வேண்டிக் கொண்டிருக்கின்ற பொழுது இரண்டு மாதம் கழித்து அவர்கள் மறுபடியும் கேன்சர் நோய் எப்படி இருக்கிறது என்று கண்டறிய மருத்துவரிடம் செல்லுகிறார்கள். மருத்துவர் சோதித்து பாதித்துவிட்டு என்ன சொல்லுகிறார் தெரியுமா? கேன்சர் நோயே இல்லப்பா, எல்லாமே குணமடைந்து விட்டது. டாக்டர், ரெண்டு மாசத்துக்கு முன்னால் கேன்சர் நோய் இருக்குது, ரெண்டு மாசத்துல நீ பிழைக்க மாட்டியா, நீ செத்துடுவ அப்படின்னு சொன்னீங்களே, அப்போ சொன்ன, அப்போ இருந்தது, இப்போ இல்லையே. அப்போதுதான் அவர்களுக்கு தெரிந்தது, மருந்து குணமாக்க முடியாததை, டாக்டர்கள் குணமாக்க முடியாததை கடவுளுடைய ஆற்றலும் தூய ஆவியனுடைய வல்லமையும் கண்டிப்பாக குணமாற்ற முடியும். எனவே இறைவனுடைய தூதர்கள் புதுமை செய்யக்கூடிய, புதுமை செய்து மக்களை தேற்றக்கூடிய, அவர்கள் இருக்கின்ற நோய்களையெல்லாம் மாற்றக்கூடிய வல்லமை படைத்தவர்கள் என்பதை நாம் மறக்க வேண்டாம். அதே போல இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்லுகின்ற எபேசியருக்கு எழுதிய திருமுகத்தில் பவுலடிகளார் மிகவும் அருமையாக சொல்லுகிறார். கிறிஸ்துவின் தந்தையும் கடவுளுமானவர் போற்றி விண்ணகம் சார்ந்த ஆவிக்குரிய ஆசி அனைத்தையும் கிறிஸ்து வழியாக அவர் நமக்கு தந்து விடுகிறார். இங்கே அவர் மூவொரு கடவுளை தெளிவாக எடுத்துரைக்கிறார். கிறிஸ்து வழியாக ஆவியின் ஆற்றல் வருகிறது, இந்த ஆவியின் ஆற்றல் தந்தையிடமிருந்து வருகிறது என்பதை அவர் தெளிவுபடுத்துகிறார். எந்த விதமும் மறைவாக இல்லை. ஆண்டவர் எல்லா மறைபொருட்களையும் வெளிப்படுத்தி கொண்டே இருக்கிறார். அந்த அருள்வாக்குக்கு ஏற்ப அவர் நமக்கு மீட்பு அளித்திருக்கிறார். நாம் குற்றங்களிலிருந்து விடுதலை பெற்றிருக்கிறோம். ஞானத்தையும் அறிவுத்திறனையும் பெற்றுக்கொண்டிருக்கிறோம். மறைபொருளை எல்லாம் ஆண்டவர் நமக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார் என்று சொல்லியிருக்கிறார். அந்த மறைபொருள் என்ன? விண்ணில் உள்ளவை, மண்ணில் உள்ளவை அனைத்தையுமே கிறிஸ்துவின் தலைமையில் ஒன்று சேர்க்க வேண்டும் என்பதே அந்த திட்டம். அன்புக்குரியவர்களே, கிறிஸ்துவின் தலைமையில் புதியதொரு இறை இறையாட்சியை சமைக்க நாம் முன்வருவோம். ஆண்டவராகிய இயேசு இந்த உலகத்தில் வந்தது காரணமே இறை ஆட்சியை இந்த உலகத்தில் நிறைவேற்ற. அங்கே அனைவரும் சகோதரர்களாக இருப்பார்கள், மகிழ்ச்சியாக இருப்பார்கள், அமைதியும் அன்பும் அவர்களை சூழ்ந்து கொள்ளும். ஒருவரிடம் இருப்பதை மற்றவர்களுக்கு பகிர்ந்து அளிப்பார்கள், இறை வார்த்தையை கேட்பார்கள், ஜெபம் செய்வார்கள். அந்த குடும்பமே சொர்க்கத்தின் பிரதிபலிப்பாக இருக்கும். இதைத்தான் ஆதி திருச்சபையில் பார்த்தோம். அதை பவுலடிகளார் தன்னுடைய கண்கள் வழியாக பார்த்தார், அனுபவத்தின் வழியாக அதை தேர்ந்து கொண்டார். எனவே இழிந்தவர்கள், மடமையானவர்கள், அப்புறப்படுத்தப்பட்டவர்கள், பாவிகள் என்று கடவுளுக்கு எந்த வேறுபாடும் இல்லை. அனைவரையும் ஒன்று சேர்க்கின்றார், அனைவரையும் ஆசீர்வதிக்கின்றார், அனைவருக்கும் மீட்பை அவர் வாரி வழங்குகின்றார். இந்த ஆண்டவரிடம் நாம் சரணாகதி அடைவோம். அவர் நம்மை வாழ்விக்க வேண்டும் என்று வேண்டுவோம். இறைவன் என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக.